சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்றது ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும். அதுக்கப்புறம் ராஷ்ட்ரிய மத்திய சிக்ஷா அபியான் அப்படின்னு சொன்னாங்க, அது வந்து ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும். இந்த சூழலில் தான் உங்களுக்கு இந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு அதோடைய நீட்சியாகத்தான் நீங்கள் வந்து கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்தது. கல்வி உரிமை சட்டத்தில் ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை கல்வி தர வேண்டிய பொறுப்பு என்பது அரசாங்கத்துடையது. ஒன்றிய அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது, மாநில அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது அப்படின்னாங்க. இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் சமக்ர சிக்ஷா அபியான்னு கொண்டு வர்றாங்க. அது ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வினா தொடக்க வகுப்பில் புகுமுன் வகுப்பில் தொடங்கி மேல்நிலை பள்ளி முடிக்கிற வரைக்கும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். இதில் வந்து ஆசிரியர் பயிற்சிக்கும் சேர்த்துன்னு சொன்னாங்க. அப்படி என்றால் புகுமுன் வகுப்பு எல்கேஜி யூகேஜியில் தொடங்கி நீங்கள் ப்ளஸ் டூ வரைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் கூட சேர்ந்தது. அப்போ ஒன்றிலிருந்து எட்டு வகுப்புன்னு சொல்லும் பொழுது அரசு பள்ளி இருக்குது, அரசு உதவி பெறும் பள்ளி இருக்குது, சுயநிதி பிரிவு இருக்குது. அப்போ இந்த இந்த ஒன்று முதல் எட்டு வகுப்புக்கு செலவு பண்ணுற பணம் இருக்குல்ல, அது அரசு பள்ளிக்கும் செலவு பண்ணுறோம், அரசு உதவி பெறும் பள்ளியிலும் செலவு பண்ணுறோம். தனியார் பள்ளியில் மாணவர்கள் சேர்த்திருந்தால் அந்த கட்டணத்தையும் அரசாங்கம் வந்து கட்ட வேண்டிய பன்னெண்டு ஒன்று சீன்க்கு சேர்ந்த மாணவர்களுக்கு கட்டணத்தை செலுத்தக்கூடிய பொறுப்பு என்பது அரசுக்கு இருக்குது என்கின்ற வகையில் இது ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான நிதி. இந்த நிதியை நிறுத்தியது அப்படின்னு சொல்றது சட்டவிரோதமானது, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, நாடாளுமன்றத்தை அவமதிக்கக்கூடியது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்பதை தான் சொன்னோம். இன்றைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது சமகர சிக்ஷாவோட இணைந்தது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கல்வி உரிமை சட்டத்தோட நீங்க இதை இணைச்சு பார்க்கக்கூடாது. கல்வி உரிமை சட்டத்தை இதை பிரிச்சு எடுத்து கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசுக்கு இருக்கிற கடமையை நிறைவேற்றுவதற்கு மாநில அரசுக்கு தேவையான நிதியை ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த உத்தரவு உண்மையிலேயே ஒன்றிய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைந்திருக்கு. அது புரிஞ்சுக்கணும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு இருபத்தி ஒன்று ஏன் கீழே உருவாக்கப்பட்டது தான் கல்வி உரிமை சட்டம் என்கின்ற போது it is a constitutional responsibility, அரசமைப்பு சட்டம் தந்திருக்கிற கடமை, அதை ஒன்றிய அரசு நிறைவேற்ற தவறி இருக்குன்றதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. மாநில அரசு தன்னுடைய பள்ளிகளை, அரசு பள்ளிகளை, அரசு உதவி பெறும் பள்ளிகளை அருகமை பள்ளிகளாக அறிவித்து சமமான கற்றல் வாய்ப்புக்கு உத்தரவாதப்படுத்தணும். இப்போ தனியார் பள்ளிகளுக்கு நாங்கள் கட்டணத்தை திருப்பி கொடுக்குறோம் என்கின்ற பெயரில் நீங்கள் தனியார் பள்ளிகளை ஊக்கப்படுத்தி அரசு பள்ளிகளை அழித்து கொண்டிருக்கிற சூழ்ச்சி கடந்த பத்தாண்டு காலமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே அரசு பள்ளியில தான் கண்ணியமிக்க குழந்தை பருவம் கிடைக்கும். ஏழ்மை நிலையில் இருக்கிற பெற்றோர்கள் அப்படின்னு சொன்னால் சத்துணவு யார் கொடுப்பாங்க? ஏழ்மை நிலையில் இருக்கிற பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கான சீருடை யார் கொடுப்பாங்க? எப்படி வந்து நோட்டு புத்தகம் மற்ற கல்வி சார்ந்த பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு தனியார் பள்ளியில் சேர்க்கும் பொழுது ஒரு எஸ்கர்ஷன் போகிறாங்க அல்லது வந்து வேற மாதிரியான செயல்பாடு இருக்குன்னா அதற்கெல்லாம் யார் செலவு செய்வாங்க என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. தனியார் பள்ளியில் பன்னெண்டு ஒன்று சில என்னதான் பெற்றோர்கள் கொண்டு போய் சேர்த்தாலும் ஒரு கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை உங்களால் உத்தரவாதப்படுத்த முடியாது. எங்கள் அப்பா எனக்கு ஃபீஸ் கட்டுறாரு, உனக்கு கவர்மெண்ட் தானடா ஃபீஸ் கட்டுது அப்படின்னு ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைய பார்த்து கேட்கும் பொழுது அது கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதமா? எனவே அரசமைப்பு சட்டத்தின் கூறு இருபத்தி ஒன்றின் கீழ் வாழ் உரிமை என்பது கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டிய வாழ் உரிமை என்பதை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ் உரிமையை குழந்தைக்கு ஒரு கண்ணியமான குழந்தை பருவத்தை கொடுக்கக்கூடியது அரசு பள்ளித்தான் என்பதனால் அரசு பள்ளியில், அரசு உதவி பெறும் பள்ளியில் குழந்தைகளை சேர்ப்பதும் அந்த பள்ளிகளில் சமமான கற்றல் வாய்ப்பை உத்தரவாதப்படுத்துவது தான் மெய்யாலுமே கல்வி உரிமையை ஒரு குழந்தையால் முழுமையாக அனுபவிக்க முடியும்.